அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, மீறப்படும் விதிகள், மீறுபவன் ஞானக்காரகன் மோட்சக்காரகன். கேது பகவானுடைய நட்சத்திர பெயர்ச்சியால் விதியும் மாறப்போகிறது, கிரகங்களுடைய விதியும் மீறல்களும் ஏற்பட போகிறது. இன்றைய பதிவில் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் வீட்டில் நடக்கப் போகின்ற மாபெரும் மாற்றத்தை பற்றி பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் குரு பயிற்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, தனுசு ராசியில் எந்த விதமான பெரிய வருடக்கோள்கள்னு சொல்லக்கூடிய சனியோ குருவோ ராகுவோ கேதுவோ இல்லை. ஆனால் குருவினுடைய நேரடி 7ஆம் பார்வை உங்கள் மீது விழுந்து கொண்டிருக்குது. ஏன்னா குரு மிதுன ராசியில் இருக்கிறார். சனி பகவானுடைய 10ஆம் பார்வை உங்கள் மீது விழுந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா சனி பகவான் உங்களுடைய தனுசிற்கு 4ஆம் இடம் மீனத்தில் இருக்கிறார். ஆனால் சனி பகவான் இப்பொழுது வக்ரமடைந்திருக்கிறார். கிட்டத்தட்ட நவம்பர் வரை வக்ர நிலையில் தான் இருப்பார். அப்போ சனி பார்வையால் கெடுபலன் குறையுது. இப்போ குரு பார்க்கிறார். குருவுடைய நேரடி 7ஆம் பார்வை உங்கள் மீது விழுந்து கொண்டிருப்பது மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு மாற்றம். இந்த ஒரு நேர காலத்தில் மூல நட்சத்திரத்துக்கு அதிபதியாகவே இருக்கக்கூடியதே கேது பகவான் தான். அப்போ உங்களுடைய நட்சத்திராதிபதி தான் கேது பகவான். 9ஆம் வீடான பாக்கியஸ்தானத்தில் சிம்ம ராசியில் அமர்ந்திருப்பதே ஒரு யோகமான ஒரு காலகட்டம். அப்போது இந்த 2025 மற்றும் 2025 வருடத்தில் மிகப்பெரிய ஒரு பதவி, அதிகாரம், ஆஸ்தி போன்றவற்றை தாராளமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு கிடைக்கும் அல்லது நடக்கும். இப்போ உத்தர நட்சத்திரத்தில் பயணித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கேது பகவான் ஜூலை மாதம் முதல் பூர நட்சத்திரத்தில் அடியெடுத்து வைக்கப் போகிறார். பூர நட்சத்திரம் அப்படின்றது சுக்கிர பகவானுக்குரிய நட்சத்திரம். சுக்கிரன் யார்? உங்களை தனுசிற்கு 6ஆம் இடான ரிஷபத்திற்கும் 11ஆம் வீடான துலாமிற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். ஸோ அவருடைய நட்சத்திரத்தில் கேது பயணிக்கின்ற பொழுது மிக முக்கியமாக இந்த மூல நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு திருமண வாழ்க்கையில் எதிரியாக இருந்தவர்கள், தடையாக இருந்தவர்கள் அல்லது வாழ்க்கை துணையே உங்களுக்கு எதிரியாக மாறி இருக்கிறாங்க அப்படின்னா அந்த ஒரு சூழ்நிலை யாரும் எதிர்பார்க்காத மாதிரி உங்களுக்கு மாறப்போகுது. ஞானக்காரகன் மோட்சக்காரன் கேதுவான் கெடுக்கின்ற ஒரு கிரகம். ஆனால் அவரே இப்போ சுக்கிரன் நட்சத்திரத்தில் பயணிக்கிறதுனால திருமண வாழ்க்கையில் கெட்டதை கெடுப்பார், கெட்டவர்களை கெடுப்பார். அப்போ கெட்டது கெட்டு போனால் நிச்சயம் நல்லது நடக்கும். அப்போது விதியை பிரேக் பண்ண போகிறாரு இந்த கேது பகவான். கெடுத்தவரை இப்போ கொடுக்க போகிறார். அது உங்களுடைய நட்சத்திராதிபதியான கேது பகவான். அப்போது வழி பிறந்தது. உங்களுடைய திருமண வாழ்க்கையை எப்படி நீங்கள் சரி பண்ணணும் அப்படின்ற ஒரு வழி உங்களுக்கு கிடச்சிரும். சரிங்களா? திருமணத்தை எப்படி நடத்தணுன்ற ஒரு வழி கிடச்சிரும். உங்கள் வருங்கால வாழ்க்கை துணையை கண்டுபிடிச்சிருவீங்க. இது முதல் விஷயம், உங்களுக்கு மாபெரும் ஒரு நல்ல விஷயம் நடக்கும். இரண்டாவது மிக முக்கியமாக அந்த கடன் அப்படின்ற ஒரு பிரச்சனையை எப்படா நம்ம சமாளிக்க போகிறோம் அப்படின்னு இருக்கக்கூடிய நேரத்தில் புதிய வேலை அல்லது புதிய தொழில் வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். வேலை சிறிதினும் லாபம் பெரிதாக கிடைக்கும். தொழில் ரீதியான புதிய ஒரு ஒப்பந்தம் கிடைப்பதற்கு வாய்ப்பு கிடைப்பதற்கு சான்சஸ் நிறைய இருக்குது. சரியாக பயன்படுத்தினா உங்களுடைய கடனை அடைக்கின்ற அளவுக்கு வருமானம் கையில் வந்து சேரப்போவது உறுதி. அடுத்தபடியாக பண வரவு வருவது தடை இருக்காது. அந்த பணவரவை கொடுக்கக்கூடிய பதவி யோகமும் அரசாங்க வேலையும் அதிகார யோகமும் சம்பள உயர்வும் உங்களுக்கு கிடைக்க போகுது. கூட பிறந்த சகோதர சகோதரிகளால் கிடைக்க வேண்டிய பண வரவுகள் சொத்து பங்கு கிடைக்கும். தொழில் ரீதியாக வர வேண்டிய ஷேர் பங்கு பணம் வந்து சேரும். குறிப்பாக மூலநட்சத்திரக்காரங்களுக்கு முதல் திருமண வாழ்க்கையில் திருப்தி இல்லாமல் பிரச்சனையாக முடிந்த அந்த ஒரு வாழ்க்கை, இரண்டாவது ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அமையுமா அப்படின்னு எதிர்பார்த்திருக்கிறவங்களுக்கு மறுமணம் என்கிற நல்ல ஒரு விஷயம் அமைப்பதற்கு இந்த விதியின் அடிப்படையில் மறு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கப் போகுது. அதை கொடுப்பவன் கேது பகவானாக உங்களுக்கு இருக்கிறார். இந்த ஒரு நேரத்தில் வெளிநாடு யோகம், மருத்துவத்துறை சார்ந்த படிப்பு, தொழிலில் லாபம் மற்றும் ஐடி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு, சேவை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்லது, ஒரு ஹோப்பு அப்படின்றது நடக்க போகுதுங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்துங்க. இப்போது மேலும் தந்தை தந்தை வழி உறவுகளால் மற்றும் மாமியார் வீட்டு வழிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் இந்த கேது நட்சத்திர பயிற்சியால் களைந்தெடுக்கப்படும். இனி அந்த பிரச்சனை இருக்காது. நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், சங்கடகர சதுர்த்தி என்று விநாயகருடைய வழிபாடுகளை தவறாமல் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக விநாயகரை எந்த அளவுக்கு நீங்கள் வணங்குகின்றீர்களோ அந்த அளவுக்கு வினைகள் நீங்கி உங்களுடைய காரிய தடைகள் நீங்கி அந்த காரியம் உங்களுக்கு 100% கைகூடும். சரிங்களா? தவறாமல் நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த கேதுனு நட்சத்திர பயிற்சியானது, அதுவும் சுக்கிர நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய கேது அடுத்த 8 மாதங்கள் முழுமையாக அவர் பயணிக்கப் போகிறார். ஸோ இந்த 8 மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் எட்டாத உயரத்தை உங்களுக்கு எட்ட வைக்கும், இருக்கின்ற பிரச்சனைகளை சரி பண்ணும். சரிங்களா? மிஸ் பண்ணிடாதீங்க, பயன்படுத்திக்கங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு Astro Tamil Rajaவின் அன்பான வணக்கங்கள்.